Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஒரு ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதம் முழுவதுமே நரசிம்மர் மாதமாக, தெய்வ பலம் நிறைந்த ஒரு மாதமாக தருகிறது. இந்த December Month எவ்வாறு இருக்கும் விருச்சிக ராசிக்கு? அதாவது சோடி பிரசன்னம் மூலமாக ஒவ்வொரு ஆங்கில மாத பலன்களையும் இறையருளாலும் குருவர்களாலும் உங்கள் நலன் பொருட்டே நான் சொல்லி வருகின்றேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது சனி பகவானுடைய இருப்பு, குரு பகவானுடைய நிலையை வைத்தே நான் சோடி பிரசனம் பார்க்கிறேன். அந்த வகையில பார்க்கும்போது விருச்சிக ராசி, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனியாக இருந்த சனி பகவான் வக்ரமாகி பாத்தீங்கன்னா பஞ்சம சனியாக மாறினார். திரும்ப வக்ரம் நீக்கி பஞ்சம சனியிலிருந்து அவர் திரும்பவும் அர்த்தாசிரம சனியாக மாறிவிட்டார். இடைப்பட்ட காலம், அதாவது இந்த வக்ரம் வக்ர நிவர்த்தியை ஒண்ணு சொல்லிதான் ஆகணும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு யோக பலனை தந்தார். அதே நேரத்துல வாழ்க்கை என்றால் என்ன, இந்த வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் வரும், அத்தனை பிரச்சனையை எவ்வாறு சந்திப்பது, உறவென்றால் என்ன, அத்தனையும் உங்களுக்கு உணர்த்தி நகர்ந்து விட்டார். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை தான் சனி பகவான் தந்தார். குரு குருவாக இருந்தாலும் கூட சனியும் ஒரு விதத்தில் குருவாகத்தான் இருந்தார். அது மட்டும் கிடையாது, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் இருந்து கடகத்துக்கு அதிசாரமாக பயிற்சியாகி திரும்ப கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சியான அவர் கடகத்தில் இருக்கும் போது ஐந்தாம் பார்வையாக 1 2 3 4 ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்த்தார். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அற்புதமான கிரகங்கள், அற்புதமான சூரியன் மட்டுமல்ல, களத்திரகாரகன் சுக்கிரன் மட்டுமல்ல, செவ்வாய் மட்டுமல்ல, புதமும் அத்தனையும் இங்கு இருந்தார்கள். அற்புதமான யோக பலன்களை தந்தார்கள், நிம்மதியை தந்தார்கள், இழந்ததை திரும்ப பெற வைத்தார்கள். அத்தனையுமே பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல நகர்ந்து விடுகின்றார்கள் எங்க தனுசு ராசிக்கு. அதைத்தான் அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு சதுர் கிரக ராஜயோகம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை விருச்சிக ராசி. இப்ப இந்த விருச்சிக ராசி எவ்வாறு இருக்கும் இந்த 2025 டிசம்பர் மாதத்துல என்பதை நம்ம பார்க்க போறோம். அதாவது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வை 1 2 3 4 5. அதே நேரத்துல அவர் கடகத்திலிருந்து அவர் பார்த்த பார்வை நல்ல யோக பலனை தந்தது. திரும்பவும் அவர் மிதுனம் போய்விட்டார். அப்ப குருவினுடைய பார்வை இல்லாவிட்டாலும் மற்ற கிரக குரு ஒருவரை தவிர மற்ற கிரகங்கள் நற்பலனை தந்தாலும் கூட இந்த 2025 டிசம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும் பார்க்கலாம். விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய விசாகம் 4, அதே விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுசம், விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை, விருச்சிக ராசி அன்பர்களை இறையருள் மட்டுமே இந்த மாதம் உங்களை காப்பாற்றி கையில சேர்க்கும். அந்த வகையில பார்க்கும்போது ஆரோக்கியம் திருப்திகரமாக இருந்தாலும் கூட உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம் சனி பகவானுடைய இருப்பு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பஞ்சம சனியாக இருந்தவர் இப்ப அர்த்தாஷ்டம சனியா வரும்போது தேவையில்லாத பிரச்சனைகள்ல தேவையில்லாத மனிதர்கள் மூலம் ஏற்படுத்துவார். அறிமுகம் இல்லாத மனிதர்களோட பேசும்போது கவனமா இருங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு இருங்க.
எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. ஏதோ அறிமுகம் இல்லாத சிலரால சில பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருப்பதோடு அவப்பெயர்களை ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால மிக மிக கவனமாக இருந்து விடுவது நல்லது. இதுவரை காத்து நின்ற கிரகங்கள் அத்தனையுமே பாத்தீங்கன்னா விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு நகர்ந்து விட்டார்கள். இப்போ உங்களை காப்பாத்துறது யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய பூர்வ புண்ணியம் மட்டும்தான். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனி இருப்பதனால மிக கவனமாக இருந்து விடுங்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் திருப்திகரமா இருக்கு, கவலையே பட வேண்டாம். அதாவது விரய செலவுகள் சுப செலவாக மாறுகின்ற ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் இருக்கு. வரவை விட செலவுகள் அதிகமாக இருந்தாலும் கூட அந்த விரய செலவு சுப செலவாக மாறுகின்ற தன்மையும் கிரகங்கள் தருகின்றன. அதே நேரம் எதிர்பாராத இடங்களிலிருந்து தக்க தருணத்தில் உதவி கிடைக்கும். அந்த உதவியை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியா இருக்கலாம், குடும்பத்துல இருக்கலாம். கலங்கி நிற்கின்ற உங்களுக்கு அந்த கலக்கத்தை தீர்கின்ற வகையில அற்புதமான யோக பலனை தரக்கூடியது தெய்வ பலன் தான். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நீங்க முழுவதா நம்ப வேண்டியது குல தெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் தான். குறிப்பா பாத்தீங்கன்னா கணவன் மனைவி உறவை பொறுத்தவரை கவனமா இருங்க. ஏன்னா செவ்வாய் அவ்வளவு சிறப்பாக இல்லை, இருக்கும் இடத்தை விட்டு நகர்ந்து விட்டார். சில வீடு கட்டுகின்ற முயற்சி இருக்கலாம், சில இடம் வாங்குகின்ற முயற்சியா இருக்கலாம், சில வீடு கட்டி முடிக்கின்ற சூழ்நிலையில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையா இருக்கலாம். கவனமாக கையாண்டு விட்டாலே போதும். ஒருவரால் எதிர்பாராத பிரச்சனையை சந்திக்கிற மிக கவனமாக இருங்கள். வீண் பழியெல்லாம் வர வாய்ப்பு இருக்கிறது. இதையெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா காரணம் ஏன்னா இதுவரை கிரகங்கள் அத்தனையுமே ஒத்துழைத்தனா அத்தனை கிரகங்களும் உங்களை விட்டு நகர்ந்து விட்ட ஒரு சூழ்நிலையில இப்படிப்பட்ட சூழ்நிலை, குருவின் பார்வை கூட இப்ப இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கவனமா இருந்தாலே போதும். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பதோடு பிற விஷயத்துல நம்ம மூக்க நுழைக்காமல் இருந்து விட்டாலே போதும். தெய்வ பலம். நான் சொல்வதை நீங்க அனுபவத்துல உணரலாம், அனுபவத்துல உணரலாம். அப்படி இப்படி என்று சொல்வதை விட, பணமடையில் நனைவீர்கள் என்று சொல்வதை விட, ஜாக்பாட்டுக்கு கிடைக்கும் என்று சொல்வதை விட சற்று கவனமாக இருந்து விட்டாலே இந்த காலகட்டத்துல சிறப்பு. அதே நேரம் பாத்தீங்கன்னா எதிலுமே ஒரு நல்ல துணிவையும் தைரியமும் பிறக்கும். காரணம் என்னன்னா செவ்வாய் கொஞ்ச காலம் அங்க இருந்தார் இல்லையா, அந்த நிலையில பார்க்கும்போது தைரியமும் தன்னம்பிக்கையும் எதையும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு மன துணிவும் கிடைக்கிற ஒரு காலமாக அமைகின்றது. ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த ஒரு மாதமாக இருந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். நான் சொன்னதை மட்டும் செய்து பாருங்கள். அதாவது இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மார்கழி இரண்டு தமிழ் மாதங்களும் வருகின்றன. கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா நரசிம்மர் கண் திறப்பார். கார்த்திகையில் கண் திறப்பார் நரசிம்மர் என்பதுள்ள ஒரு 1000 ஆண்டுகளாக சொல்லப்பட்ட ஒரு பழமொழி. ஒரு முறை இந்த நீங்க சோளிங்கர் சென்று அங்க இருக்கிற யோக நரசிம்மரை மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. எது கைவிட்டாலும் நரசிம்மர் உங்களை கைவிட மாட்டார். நம்பிக்கையோடு செயல்படுங்கள். அந்த நம்பிக்கையை தான் நரசிம்மர் கண் திறப்பார் என்பது. போகும்போது பாத்தீங்கன்னா துளசி மாலையும் தாமரை பூக்களை கொண்டு செல்லுங்கள். துளசி மாலையை பெருமாளுக்கும் தாமரையை தாயாருக்கும் அணிவிப்பீர்களானால் அற்புதமான யோக பலன்களை தருவார். எது வந்தாலும் வருவது முற்றிலும் நன்மையே வரும் என நம்பி நீங்க நரசிம்மரை பாருங்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி பாத்தீங்கன்னா பஞ்சம சனி இப்ப அர்த்தாசிரம சனியா இருப்பதனால சாட்சிக்காரனை விட சண்டைக்காரன் காலில் விடுவது சிறப்பு என்பதை போல சனி பகவான் என்னுடைய அனுபவத்துல இந்த அர்த்தாசிரம சனி நடக்கும் பொழுது ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு ஒரு தேங்காயை வாங்கி உடைத்து அதில் இருந்த நீரை வெளியேற்றி அதுல நல்லெண்ணெய் நிரப்பி தேங்காய் எண்ணெய் தீபம் போட்டு வழிபட்டதை நான் கண்கூடாக காத்திருக்கிறேன். எல்லா பிரச்சனையில இருந்து பொருளாதார முன்னேற்றத்தை பெறுவதையும் நான் பார்த்திருக்கேன். ஒரு முறை அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று வழிபட்டு பாருங்கள். என்னை பொறுத்தவரை டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரை அனுபவம் தரக்கூடிய ஒரு மாதமாக, கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் தோன்றுகிறது.